மவுலிவாக்கத்தில் உள்ள கட்டடம் எவ்வாறு இடிக்கப்பட உள்ளது என்பது குறித்து 3D தொழில்நுட்பம் மூலமாக விளக்குகிறார் நமது செய்தியாளர் ஆனந்த்.
இந்த கட்டிடம் தான் வெடி வைத்து தகர்க்கப்பட உள்ள மவுலிவாக்கம் 11 மாடி கட்டிடம். கடந்த 2014ஆம் ஆண்டு இந்த கட்டடத்திற்கு பக்கத்தில் இருந்த 11 மாடி கட்டிடம் தான் இடிந்து விழுந்து மிக பெரிய விபத்து ஏற்பட்டது. தற்போது இடிக்கப்பட உள்ள இந்த 11 மாடி கட்டடத்தின் தோராயமாக இதன் உயரம் 70 மீட்டர்களும் இதோட அகலம் 50 மீட்டர்களும் இருக்கு. லேசான நிலநடுக்கமோ அல்லது விசையான காற்றோ அடித்தால் கூட விழுந்துடுன்ற நிலையில இருக்கிறதுனால தான் இந்த கட்டிடத்தை வெடி வச்சு தகர்த்தரலான்ற முடிவுக்கு வந்திருக்காங்க அதிகாரிகள். அந்த வகையில இந்த கட்டிடம் கண்ட்ரோல்டு பிளாஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் மூலமாக வெடி வச்சு தகர்க்கப்பட இருக்கு. அதுக்கு முன்னதாக இந்த கட்டிடத்தை பலவீனப்படுத்துற பணியானது மேற்கொள்ளப்பட்டு கட்டிடத்தில் இருக்கின்ற மரச்சாமான்கள், உட்பக்க சுவர்கள் போன்றவையெல்லாம் வெளியேற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த கட்டிடத்தோட தரை தளம் 4 மற்றும் 5வது தளம், 10 மற்றும் 11வது தளங்கள்ல வெளிப்பக்க சுற்றுச்சுவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு அதில் இருக்கிற தூண்கள்ல துளையிடப்பட்டு வெடிமருந்து பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்த கட்டிடம் மருந்து வைக்கப்பட்டு வெடிக்கிறதுக்கு தயாரா இருக்கு. இதை வெடிக்க வைக்கலாமா? ரெடி, 1 2 3. இந்த தூசு மண்டலம் அடங்கிறதுக்கு 2 மணி நேரம் கூட ஆகலான்ற தகவலை தெரிவிச்சிருக்கு.